ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது நீ தேடியதுதான். நீ கேட்ட சந்தோஷத்தை தான் நான் உனக்கு தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா? இதோ நீ தேடிய சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். எத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய், அதை நான் இப்போது உனக்கு கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. நீ சந்தோஷமாக இருந்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது கண்மணி? நீ உன்னுடைய கவலை கண்ணீரை மட்டுமே எத்தனை நாட்கள் பார்த்திருக்கிறாய். என் வாழ்வில் நல்லது நடக்காதா? நான் எதிர்பார்த்த சந்தோஷம் நிம்மதி என எதுவுமே கிடைக்கவில்லையே. நான் சந்தோஷத்தை தேடி எங்கே போவது? ஒரு நிம்மதியாவது எனக்கு இருக்கிறதா? எங்கே இருக்கிறது என்று எங்கெங்கோ உன் மனம் தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. நீயும் உன் மனமும் சரிதானே? தயவு செய்து என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள் சாயப்பா என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நீ என்னிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டே இருக்கிறாய். கவலைப்படாத என் கண்மணி, நீ என்னுடைய குழந்தை இல்லையா? உன்னை நான் எப்படி துன்பக் கடலில் கலக்க சம்மதிப்பேன்? உன்னை சந்தோஷ கடலில் நான் மூழ்க வைக்கப் போகிறேன். நீ தேடிய சந்தோஷத்தை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இப்போது நான் கூறுவதை சந்தோஷமாக, நிதானமாக, பொறுமையாக கேட்டு நல்ல தெளிவாக புரிந்து கொள். நிச்சயமாக முடிவில் உனக்கு புன்னகை செய்ய காத்திருக்கும் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. உன்னை அறியாமலேயே நீ முகம் மலர்வாய். தேடிய சந்தோஷத்தை பெற்று முகமலர்ந்து இந்த நாளை துவங்கு. சரி, இப்போது உன்னிடம் ஒன்று கேட்கிறேன், சொல். இந்த உலகில் யாராவது முழுமையான சந்தோஷத்துடன் இருக்கிறார்களா? உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் கேள். முழுமையான சந்தோஷத்தை நிம்மதியாக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்களா? முழு திருப்தியான சந்தோஷத்துடன் இருக்கிறேன் என்று கூறுபவர் யாராவது இருக்கிறார்களா? எல்லோரும் சந்தோஷத்தை தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். யாரும் அதை முழுமையாக அடைந்த மாதிரி தெரியவில்லையே. நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை என்று சொல்கிறார்கள் யாராவது இருக்கிறார்களா? அது மட்டும் எனக்கு கிடைத்துவிட்டால் நான் மிக சந்தோஷமாக இருப்பேன் என்று எதை எதையோ நினைத்து அதை அடைந்தும் இருக்கிறோம். அப்படி நீ அடைந்த போது உனக்கு சந்தோஷம் வந்ததா இல்லையா? எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை அடைந்தவுடன் அதைவிட பெரிய ஒன்று நமக்கு வேண்டும் என்று உன்னுடைய மனம் ஆசையை அடக்க முடியாமல் அதை நோக்கி பயணப்படுகிறது. ஆகவே சந்தோஷம் என்பது அது ஒரு காணல் நீராகவே இருக்கிறது. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் சந்தோஷம் இல்லை என்று புலம்பினாய் அல்லவா? உன் வாழ்வில் இதுவரை என்னென்ன உனக்கு கிடைத்திருக்கிறது, உன் கையில் உன்னிடம் என்னென்ன இருக்கிறது என்றெல்லாம் ஒரு பட்டியல் போட்டுப்பார்.
உனக்கு கிடைத்த அனுபவங்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று, கிடைக்காதா கிடைக்குமோ என்று கனவு காண்பவர்கள் உலகில் பல கோடி பேர். அவர்களிடம் இல்லாதது உனக்கு கிடைத்திருக்கிறது. அவற்றை நினைத்து நீ ஒரு நிமிடமாவது சந்தோஷமாக இருந்து பாரேன். இந்த மனிதன் நமக்கு கிடைப்பதை நினைத்து சந்தோஷப்படுவதில்லை. தமக்கு கிடைக்காததை நினைத்துதான் ஏங்கி ஏங்கி வருந்தி உன் சந்தோஷத்தை இழக்கிறாய். இப்படி கிடைக்காததை நினைத்து ஏங்கி ஏங்கி உன்னுடைய வாழ்க்கையின் பாதி காலத்தை நீ போக்கிவிட்டாய். அது கடந்தும் விட்டது. அதை ஏன் இப்போது செய்து கொண்டிருக்கிறாய்? சந்தோஷமாக இருப்பது ஒரு குற்றம் என்று உன் ஆழ் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. துக்கம்தான் தன் இயற்கையான நிலை. சந்தோஷம் என்பது எப்போதாவது வந்து போவது என்று நினைக்க ஆரம்பித்து விட்டாய் நீ. உண்மையில் உன் வாழ்நாளை நினைத்து பார்த்தால் சந்தோஷம் ஆயிரம் இருக்கிறது. நீ ஒவ்வொன்றையும் நினைத்து ஆயிரம் சந்தோஷங்களை அனுபவிக்கலாம். உன்னுடைய வாழ்வில் அவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிடைக்காத ஒன்றை தேடி ஏன் அலைந்து உன் துன்பத்தை மட்டுமே ஏற்றிக்கொண்டிருக்கிறாய்? சந்தோஷம் உன் கண்ணுக்கு தெரியவே இல்லையா? அத்தனை சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்கலாமே. எல்லாவற்றையும் விடு. உன் பணம், பதவி, வீடு, வாசல், சொத்து, நகை என்று எல்லாவற்றையுமே விட்டுவிடு. எவ்வித முயற்சியும் இல்லாமல் உன்னால் மூச்சு விட முடிகிறதா? இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? ஆஸ்துமா என்ற நோய் வந்தவர்களிடம் கேட்டுப்பார், மூச்சு விடுவது எவ்வளவு சந்தோஷம் என்று கூறுவார்கள். நேற்று இரவு நன்றாக தூங்கினாயா? உறங்குவதற்கு ஒரு இடம் உனக்கு கிடைத்ததா? காலை முதல் ஒரு வேளையாவது உணவை நீ நிம்மதியாக உண்டாயா? இந்த அடிப்படை தேவை சந்தோஷம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? அவர்களை பார்க்கும்போது சந்தோஷம் உன் வாழ்வில் கொட்டி கிடக்கிறது. அல்ல அல்ல குறையாத அளவு சந்தோஷம் உனக்குள் இருக்கிறது. அவையெல்லாம் விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை தேடி நினைத்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாயே. நீ ஒன்றை விரும்புவதும் உன் ஆசையை என்னிடம் கூறுவதும் அதற்காக காத்திருப்பதும் தவறில்லை. முயற்சி செய்ய வேண்டியதுதான். பெரிதினும் பெரிது கேட்க வேண்டியதுதான். ஆனால் அது கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்காதே. வேண்டியதை உனக்கு கிடைக்கும் வரை உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். இப்போது சந்தோஷமாக இல்லாவிட்டால் கிடைத்தாலும் சந்தோஷமாக இருக்க மாட்டாய். கிடைத்த ஒவ்வொன்றையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அந்த நொடி எப்போது சந்தோஷமாக இருக்கலாம் என்று எண்ணிப்பார். நாள் முழுவதும் சந்தோஷத்தை நிரப்பிக் கொண்டு வா. ஒன்றை புரிந்து கொள், மனிதனின் இயற்கையான நிலையே சந்தோஷமாக இருப்ப.
நமக்கு கிடைத்த சந்தோஷத்தை நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். சந்தோஷத்தை தேடி செல்ல வேண்டும். நீ பிறருக்கு அன்பை கொடுத்துப்பார், அன்பை விதைத்துப்பார். உனக்கு கிடைத்த அனைத்திற்கும் கடவுளுக்கு நன்றி சொல். மிக பெரிய கடல் போன்ற ஆனந்தம் உன் முன்னே கொட்டி கிடக்கிறது. அதை விட்டுவிட்டு பிரச்சனையை தேடிக்கொண்டு இருக்கிறாய். நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கோ. நீ என்னிடம் வேண்டுவது கிடைக்க பொறுமையாக இரு. அது கிடைக்கும் வரை சந்தோஷத்தை அனுபவி. அதை நீ இழக்காதே. காத்திருக்கும் போது சந்தோஷமாக காத்திரு. சந்தோஷமாக மனதில் பாரம் இருந்தாலே சந்தோஷம் வராது. மனதை லேசாக வைத்துக்கொள். உன்னை தேடி பல சந்தோஷங்கள் வரப்போகிறது. வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிப்பாய். ஒவ்வொரு நொடியும் உனக்கு சந்தோஷம்தான். சந்தோஷத்தை நிரந்தரமாக நீ வைத்துக்கொள். குழந்தையின் மனதைப் போல உன்னை நீ வைத்துக்கொள். தானாக சந்தோஷம் தேடி வரும். உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு, இது உனக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். அப்படித்தான் இருக்கிறாய் அல்லவா? இதற்கு மேலும் உன் தேவையெல்லாம் நீ எதிர்பாராத வண்ணம் அதை நிறைவேற்றி உனக்கு நிரந்தர சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன். நீ தேடிய சந்தோஷம், நிம்மதி எங்கே இருக்கிறது என்று புரிந்து கொண்டாயா? இப்போது நீ கொஞ்சம் சிரிக்கலாமே. எனக்காக கொஞ்சம் சிரித்து நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. சந்தோஷத்தை மட்டும் நீ அனுபவித்து வா. துன்பத்தை எல்லாம் நீ பொருட்படுத்தவே படுத்தாதே. எனக்காக கொஞ்சம் சிரித்து அன்போடு என்னை அப்பா என்று கூப்பிடு.
இதுவரை இல்லாத மகிழ்ச்சியையே, பார்த்திராத மகிழ்ச்சியையே நீ இப்பொழுது பெறப்போகிறாய். மனநிறைவுடன் கூடிய மகிழ்ச்சியையும் நீ பெறப்போகிறாய். அந்த திருநாளை எதிர்பார்த்து என்னுடைய ஆசீர்வாதத்துக்காக நீ காத்திரு என் தங்கமே. அது வெகு நாட்கள், வெகு தூரம் இல்லை. கூடிய விரைவில், கூடிய சீக்கிரமே அது உனக்கு கிடைக்கப் போகிறது செல்லமே. எப்போது எனது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ சந்தோஷத்தின் நுழைவு வாயில் உட்புகுந்து விட்டாய் என்பதை நான் உறுதியாக உனக்கு சொல்கிறேன். இது என்னுடைய சத்திய வாக்காக வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொள். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த சாயி அன்புடன் உன்னையும் நிச்சயம் பாதுகாப்பேன் என்ற நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாத என் செல்லமே. நான் உனக்காக சில வாயிற்கதவை திறந்து வைத்தேன். உன் மனம் அதை ஏற்க மறுத்தது. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன் என்பதை நீ உணர மறுத்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் அந்த கதவு எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியவில்லை. நான் சொல்லிய பதிலெல்லாம் உன் செவிக்கு எட்டவில்லை. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்துப்பார். பல பல வாயிற்கதவுகளை உன் கண்ணுக்கு தெரியும். நான் சொல்வது எல்லாமே உனக்கு பதிலாக உன் செவி வந்து சேரும். தான் சோதனையை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், என்னை காப்பாற்ற யாருமே இல்லை என்று நீ புலம்புவதால் மட்டுமே இவையெல்லாம் உன் கண்ணுக்கும் செவிக்கும் எட்டாமல் இருக்கின்றது. இதை பற்றியும் நீ நினைக்காமல் அப்பாவை மட்டுமே நினைத்து கொண்டு இரு. எல்லாமே உன் செவிக்கும் உன் கண்ணுக்கும் தெரிய வரும்.
இப்போதும் அதையே நான் நினைவுபடுத்துகின்றேன். கலங்காமல் இரு. தாமதமானாலும் தப்பாமல் உனக்கு கிடைக்கும். இன்னும் கூடிய விரைவிலேயே உனக்கான ஒரு வாயிற்கதவை நான் திறந்து வைக்கப் போகிறேன். அந்த கதவை நீ பிடித்துக்கொண்டு உள்ளே வந்துவிடு. நான் சொல்லிய பதில் உன் செவி வந்து சேரும் நேரம் உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, நான் உன்னிடம் நிச்சயமாக சத்தியமாக உன் கூடவே வருவேன். உன் கூடவே இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன் அல்லவா? இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் என் பொறுப்பு. உன் இடத்தை நான் பார்த்து கொள்கிறேன். உன் பிள்ளைகளை நான் வளர்த்துக் கொள்கிறேன். உன் பெற்றோர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான கடமையை நான் செய்து முடிக்கின்றேன். உன்னுடைய பொறுப்பை நான் என் தோள் மீது சுமந்து கொண்டிருக்கிறேன். எதை பற்றியுமே நீ பயப்படாதே. உன்னுடையது எல்லாமே என்னுடையது. என்னுடைய எல்லா பொறுப்பையும் நான் உன்னிடம், என்னுடைய கடமை என்ன, என்னுடைய உரிமை என்ன, என்னுடைய பொறுப்பு என்ன என்பதை உனக்கு சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாது என் தங்கமே. அதை நீயே அனுபவத்தால் உணர்வாய், அனுபவத்தை பெறுவாய். அப்போது நீ சொல்வாய், இந்த சாயி சொன்னது எல்லாமே உண்மை என்று. அது உனக்கே தெரிய வரும். அந்த நாள் வெகு தூரம் கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அது கூடிய விரைவிலேயே நடக்கப் போகிறது. இது என் மீது சத்தியம்.
என்னை நம்பி வந்த உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நானே பாதுகாவலன். இனி உன்னை பற்றியோ உன் குடும்பத்தை பற்றியோ நீ கவலைப்படாதே. எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ முதலில் மனதை அடக்கு. மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைப்பாய்ந்தபடியே இருக்கிறது. இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன? நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும். குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும். அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பதுதான் மனதின் இயல்பு. உதாரணமாக, யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல், அடிப்பது போல, கொல்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டிருப்போம். பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை, கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும்போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம். மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும். இதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது. இதை அடக்க வேண்டும். எப்படி அடக்குவது? முழுமையாக அந்த எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும். கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை நீங்கள் உட்கார்ந்திருங்கள்.
கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உங்களால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சிறு வினாடிகள் வரை நீடிக்கும். இதையே பழக்கப்படுத்தினால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும். இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்ததான் மூக்குக்கு மேலே புருவ மத்தியில் ஒரு கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள். இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டுவிடும் என்பது நமது முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை. இதை பின்பற்றி நீங்கள் பாருங்கள். எதன் மீதாவது ஆசைப்படுதல், எண்ணமிடுதல் ஆகியவற்றாலும் மனம் அலைப்பாயும். பகவான் சாய்ராம் மீது பாரத்தை வைத்துவிட்டால் எல்லாம் நாளடைவில் சரியாகிவிடும். கவலையை விட்டொழி, உறுதியுடன் இரு. என் பக்தர்களை நான் துக்கப்படுவதில்லை. சீரடியில் நீர் கால் வைத்த அக்கணமே உம்முடைய துன்பத்திற்கு முடிவேற்பட்டுவிட்டது. நீ தடங்களின் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். ஆனால் யார் இந்த மசூதி மாயின் படிகளில் ஏறுகிறாரோ அவர் சுகத்தின் மீது சவாரி செய்வார். இவ்விடத்தில் இருக்கும் பக்கீர் மகா தயாளன். உம்முடைய வியாதியையும் வலியையும் நிர்மூலமாக்கி விடுவார். அனைவரின் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உம்மையும் பாதுகாப்பார். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாக வந்திருக்கிறேன். நீ பாபாவின் பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நெடுதூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கிறாய். உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் அனைத்தும் உன்னை தேடி வர செய்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே. எதற்காகவும் எப்பொழுதும் கலங்காதே. மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் எல்லாமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு. மனம் தளராதே. அப்பா நான் இருக்கிறேன். ஒருவர் வாழ்வில் சத்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைக்கலாகும். ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காக சத்குரு எந்த அளவுக்கு எந்த உறவில் செல்வார் என்பதை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது.
எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் செல்வார். இருக்கும் வரை சந்தோஷமாக இருப்போம் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. ஏனெனில் நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் இறைவனின் கையில். எனவே தூய்மையான எண்ணம், தூய்மையான செயல்களுடன் இறைவனை சரணடை. இருப்பதைக் கொண்டு நிம்மதியாக வாழ பழகு. சதா காலமும் சாய்ராம் என்ற நாமத்தை உச்சரித்து அவன் நினைவில் வாழு. ஒரு மணி நேரம் ஓம் ஸ்ரீ சாய்பாபாவின் நாமம் சொன்னால் ஒரு மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் இருப்பதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் பாபாவுக்கு சம்மதமாக வாழ்ந்தாகிறது. ஒரு மணி நேரம் ஹரிச்சந்திரன் போல் உண்மையை பேசியதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் மரணம் என்கிற பரீட்சைக்கு தயார் செய்கிறீர்கள் என்று ஆகிறது. ஒரு மணி நேரம் பூஜை செய்ததாகிறது. ஒரு மணி நேரம் உங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள பிராயச்சித்தம் செய்ததாகிறது. ஒரு மணி நேரம் பாபாவை நோக்கி சில படிகள் முன்னேறியதாகிறது. ஒரு மணி நேரம் ஓதுவதாகிறது. ஒரு மணி நேரம் பெரியோர்கள் சொல் பேச்சு கேட்டதாகிறது. ஒரு மணி நேரம் நீங்கள் பக்தராகிறீர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் சாய்பாபாவினால் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்கள் புலன்களை ஜெயித்தவர்களாகிறீர்கள். ஒரு மணி நேரம் தியானம் செய்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் சமாதியில் உள்ளவர் ஆகிறீர்கள். ஒரு மணி நேரம் ஒழுக்கமானவராக ஆகிவிடுகிறீர்கள். ஒரு மணி நேரம் நேர்மறையாக இருக்கிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் பொல்லித்தனமான வாழ்க்கையில் இருந்து விடுதலை அடைகிறீர்கள். ஒரு மணி நேரம் பாபா உங்கள் கையை பிடித்து கொண்டு இருக்கிறார். ஒரு மணி நேரம் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். ஒரு மணி நேரம் உங்களுக்கு தெரியாமல் உங்களை சாய்பாபா ரசித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு மணி நேரம் மகான்கள் வாயில் வந்த நாமத்தை நாமும் சொல்வதால் அவர்களுடைய பிரசாதத்தை உண்டவர்கள் ஆகிறீர்கள். இந்த ஒரு மணி நேரம் நேரத்தினால் பாபா நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து காக்குகிறார். ஒரு மணி நேரம் யாகம் செய்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் பாபாவை நீங்கள் கடனாளி ஆக்குகிறீர்கள். ஒரு மணி நேரம் நீங்கள் கங்கையில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் யமுனையில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் காவிரியில் குளித்தவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் சீரடி மண்ணில் உருண்டு பிறண்டவராகிறீர்கள். ஒரு மணி நேரம் கோடி கோடியான புண்ணியத்தை சம்பாதிக்கிறீர்கள். எல்லாவற்றிற்கும் மேல் நாமம் வேறு இல்லை, சாயும் வேறு இல்லை. அந்த ஒரு மணி நேரம் பாபாவே உங்கள் நாக்கில் எச்சில் பட்டு கட்டுண்டு இருக்கிறார். பாக்கியம் செய்திருந்தால் மட்டுமே பாபாவின் திருநாமத்தை நம்மால் சொல்ல முடியும். ஒரு மணி நேரம் பாபாவின் நாமத்தை சொன்னால் எல்லாம் நல்லதே நடக்கும்.
நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் உனக்கு கொடுக்க போகிறேன். உன்னை யாரும் பெருமையாக நினைக்கபடி நான் உன்னை செய்ய போகிறேன். உன்னை விட்டு போனவர்களெல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரப்போகிறார்கள். உன் நீண்ட நாள் காத்திருப்புக்கு ஒரு முடிவு கட்டப் போகிறேன். ஒரு நிமிடமாவது எனக்காக ஒதுக்கி இதை கேள். முடிவில் நீயே முகம் மலர்வாய்.
அன்பு குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா உனக்கு? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்களெல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? ஏன் இப்படி இருக்கிறாய்? இது அனைத்துமே விரைவிலேயே நிறைவேறப் போகிறது. ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டப்போகிறது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் அவர்களால் முடியவில்லை. உனக்கு பாதுகாவலனாக நான் இருக்கிறேன். அவர்கள் என்ன செய்தாலும் உன்னை தாக்காது. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. உனக்கு ஆபத்து உண்டாக்க நினைத்தும் அதுவும் முடியவில்லை. இதற்கு எல்லாம் என்ன காரணம்? உன்னுடைய கர்ம பலன்கள்தான். நீ ஏற்கனவே செய்த புண்ணியம்தான். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? முடியாது. உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையமாக என்னுடைய அதிர்வாளிகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கின்றன. நான் எல்லோரிடமும் நன்றாக தானே பழகி கொண்டிருக்கிறேன். யார்தான் எனக்கு இப்படி செய்வது என்ற மனக்குழப்பத்தில் இருக்கிறாய் அல்லவா? யார்தான் செய்வது என்ன காரணம் என்ற யோசனையில் இருக்கிறாய் அல்லவா? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய் நீ. இதை தவிர உனக்கு நம்பிக்கை வேறு இல்லை. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள நீ பழகிக்கொள். எது நடந்தாலும் முதலில் உனக்கு உன் மீதே நம்பிக்கை வேண்டும். அது உன்னிடம் குறைவாக இருக்கிறது. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்க்கப் போகிறாய். நான் உன்னை அழைக்கின்றேன், நீ என்னை நோக்கி வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உன்னுடைய காலடி இந்த சீரடி மண்ணில் படுகிறதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் அனைத்துமே விலகி உன் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் இருக்கிறேன், நீ கலங்காதே. நீ அழைத்தால் நானே வருவேன். இப்போது நான் உன்னை அழைக்கிறேன். நீ என்னை நோக்கி சீரடியில் என்னை பார்க்க சீரடிக்கே நீ வா. சீரடிக்கு வரும் வாய்ப்பை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். உனக்கு நான் கொடுப்பதை எவராலுமே தடுக்க முடியாது. உனக்கானதை உரிய காலத்தில் கொண்டு வந்து உன்னிடமே சேர்ப்பேன். நீ என்னுடைய பிள்ளை. உனக்கானதை கொடுப்பதற்காகத்தான் சீரடிக்கு உன்னை வரவழைக்கப் போகிறேன். சீக்கிரம் வா.